இன்னைக்கு காலையில ரொம்ப சீக்கிரமா எந்திரிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே தான் நைட்டு படுத்தேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காலையில கொஞ்சம் சீக்கிரமாவே வந்து எந்திரிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு வாசல்ல விளக்கெல்லாம் வச்சுட்டு வெளியில விளக்கெல்லாம் காட்டி முடிச்சுட்டு என்னோட மனசுல இருந்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால நோன்பு கயிறு கட்டி இன்னைக்கு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதனால நல்லபடியா அதை பண்ணி முடிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் அக்கா நீங்க கோவில்ல போயிட்டு காப்பு கட்டுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துறதுனால எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டில தான் வந்து நோன்பு கயிறு ரெடி பண்ணி இங்கவே வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நோன்பு கயிறு வந்து கட்டிப்பேன். அதே மாதிரி காலையில நல்லபடியா நோன்பு கயிறு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. முருகருக்கு விளக்கெல்லாம் ஏத்தி முடிச்சுட்டு அவர்கிட்ட மனசார இந்த காப்பு கயிறை வச்சு அவர்கிட்ட சொல்லி தான் இந்த வருஷம் கட்டி விட சொல்லியிருந்தேன். நிஜமாவே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இந்த விரதத்தை நல்லபடியா முடிக்கணும் அப்படின்னு காலையில வேண்டிட்டு தான் இந்த கயிறையே கட்டியிருந்தேன்.